வாக்கோ இந்தியா ஓபன் சர்வதேச சாம்பியன்ஷிப் கிக் பாக்சிங் மூன்றாவது சர்வதேச போட்டி கடந்த பதினொன்றாம் தேதி டெல்லியில் நடைபெற்றது. இதில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், ஜெர்மனி, தாய்லாந்து உள்ளிட்ட இருபத்தி ஓரு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். தமிழகத்திலிருந்து எண்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். திருப்பூர் அனிதா அறுபத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றார். அக்ஷயாஸ்ரீ எழுபது கிலோ மற்றும் தர்ஷினி ஐம்பத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவில் வெள்ளி வென்றனர். அகிலன் ஐம்பத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவில் வெண்கலம் வென்றார். வெற்றி பெற்ற வீரர்கள் ரயில் மூலம் திருப்பூர் வந்தனர். அவர்களுக்கு பயிற்சியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் தடபுடல் வரவேற்பு அளித்தனர்.
இப்போ ரீசெண்டாக நடந்த நியூ டெல்லியில் நடந்த வேக்கோ இந்தியா ஓப்பன் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் நான் கோல்டு வின் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து டூ இயர்ஸாகவே நாங்கள் கிக் பாக்ஸிங்கில் ஃபுல் ட்ரைனிங்கில் இருந்தோம். இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த சபரீஸ்வரன் எங்கள் கோச் அவங்களுக்கும், மாநில சங்கம் அவர் அவங்களுக்கும், நெக்ஸ்ட் மாவட்ட சங்கம் அவங்களுக்கும் ரொம்ப thank you. இந்த இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் மொத்தம் எயிட்டீன் கண்ட்ரீஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் தமிழ்நாட்டில் எயிட்டி பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். திருப்பூர் சார்பாக நாங்கள் நாலு பேர் போயிருந்தோம். ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க்ஸ் மட்டும்தான், டெக்னிக்ஸ் எல்லாமே தான். எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங் பண்ணது எல்லாமே எங்கள் சபரீஸ்வரன் மாஸ்டர் மட்டும்தான். So full and full hard work அது மட்டும்தான். கன்சிஸ்டன்சி இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே வின் பண்ணலாம்.
நான் இந்த வாக்கோ இந்தியா ஓப்பன் இன்டர்நேஷனல் கிக் பாக்ஸிங்கில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்துட்டு என் கோச், அப்புறம் வந்துட்டு எங்கள் ஸ்கூல் வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். Vivekananda Vidyalaya. And twenty one countries கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆப்போனண்ட் எல்லாருமே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் சில்வர் வின் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
திருப்பூர் மாவட்டத்தில் வந்து ஃபினிக்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அப்படின்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி வச்சிருக்கேன். இதில் வந்து கிக் பாக்ஸிங் நான் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கிக் பாக்ஸிங் வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்களுக்கு மாவட்ட சங்கத்துலேருந்து அண்ணாமலை செக்ரட்டரி வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தாரு. பட் அவர் மூலியமாக தான் எங்களுக்கு இந்த கிக் பாக்ஸிங் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டே வந்து நாங்கள் பங்கெடுத்துக்கிட்டோம். கிக் பாக்ஸிங் அப்படிங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காலாலையும் கையாலையும் வளர்றது தான். ஆனால் எல்லாருமே வந்து யோசிக்கிறாங்க, இதில் வந்து அடிபடும் எல்லாமே யோசிக்கிறாங்க. பட் ஆனால் வந்து இது ஒரு ஒன் ஆஃப் the sports மட்டும்தான். அதை வந்து நம்ம ப்ராப்பராக ட்ரைன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளும் இன்டர்நேஷனல் சைன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த மாநில சங்கத்துக்கும் மாவட்ட சங்கத்துக்கும் எங்கள் நான் எங்களுக்கு ஸ்பான்ஷிப் பண்ண எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.